அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். 4 மாடி கட்டடத்துல ஒருத்தன் வாழறான்னு வச்சுக்கோங்களேன். அவன் எவ்வளவு உயரம் எழுந்தி போவான்? 4 மாடி வரைக்கும் தானே போவான். அவனால 11 மாடி வரைக்கும் ஏற முடியுமா? ஏற முடியாது. ஆனா 4 மாடி கட்டடத்துல இருக்கிறவன் 2 மாடியோட கூட தன்னுடைய இருப்பிடத்தை நிறுத்திக்கலாம். அதுக்கு மேல ஏறணும்னு அவசியம் இல்லை, ஏறாமையே கூட இருக்கலாம். ஆனா 11 மாடியில இருக்கிறவன் 11 மாடியில குடியிருக்கக்கூடியவன் 11வது மாடிக்கு ஏறுவான். அதை குறைச்சிக்கலாம். ஆனா அதை விட உயரமா போக முடியுமான்னா முடியாது. அப்படிதாங்க நம்முடைய நம்பிக்கைகளை நாம எவ்வளவு கட்டமைத்து வைத்திருக்கிறோமோ, அதாவது 4 மாடி உயரம் அளவுக்கு நம்முடைய நம்பிக்கையை கட்டமைத்து வைத்தால் அவ்வளவு உயரம் நம்மளால போக முடியும். அதை விட குறைச்சி இருக்கிறது நம்முடைய முயற்சியை பொறுத்தது. ஆனா நிச்சயமா நம்முடைய நம்பிக்கைக்கு மேல நம்மளால வளர முடியாது. ஆனா நம்முடைய நம்பிக்கையை குறைத்து நம்மளால வாழ முடியும். எப்பவுமே நம்முடைய நம்பிக்கை எவ்வளவுக்கு எவ்வளவு உயர்ந்ததாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை உயர்ந்ததாக இருக்கும். இந்த நம்பிக்கையில 2 வகையான நம்பிக்கை இருக்கு. சில நம்பிக்கை நமக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க, அப்ப நீங்க புரிஞ்சுக்குவீங்க. இப்போ விஜயகாந்த் இருந்தார், சமீபத்துலதான் அவர் மறைந்தார். அப்படி அவர் மறைந்த போது அவரை பற்றி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். அதுல ஒருத்தர் சொன்னது எனக்கு ரொம்ப என்னுடைய மனசுக்கு ரொம்ப பொருத்தமானதாக, இந்த செய்திக்கு கொடுக்கறதுக்கு பொருத்தமானதாக எனக்கு இருந்தது. என்ன அப்படின்னா, mgr இறந்த போது ஏகப்பட்ட கூட்டம் கூடுச்சுங்கிறது நம்ம எல்லாரும் கண்கூடாக பார்த்த ஒன்றுதான். அந்த மாதிரி கூட்டம் கூடி அவருடைய உடல் எடுத்து சென்ற போது, அவருடைய உடலை எடுத்து சென்ற போது அவரோடு அன்பாக இருந்தவர்கள், அவர் மீது பாசத்தோடு இருந்தவர்கள், ரசிகர்களாக இருந்தவர்கள், பக்தியோடு இருந்தவர்கள் எல்லாரும் அது பின்னாலேயே ஓட்டமா ஓடுனாங்க. எதை எதிர்பார்த்து அவர்கள் எல்லாம் ஓடினார்கள்? இன்னைக்கு விஜயகாந்த் பின்னால கூட எல்லாரும் ஓடுனாங்க. எதை எதிர்பார்த்து அவங்க எல்லாம் ஓடுனாங்க? என்ன கிடைக்கும்னு ஓடுனாங்க? காசுபணம் கிடைக்கும்னு ஓடுனாங்களா? இல்ல புகழ் கிடைக்கும்னு ஓடுனாங்களா? இல்ல தனக்கு ஏதாவது கிடைக்கும்னு ஓடுனாங்களா? ஒண்ணுமே இல்ல, ஓடுனாங்கல்ல. அந்த மாதிரி mgr க்கு ஓடும்போது விஜயகாந்த் அதை பார்த்தாராம். பார்த்த உடனே அவர் சொன்னாராம், செத்தா இப்படி சாகணும் ஐயா அப்படின்னு அவர் சொன்னார். அதே மாதிரிதான் அவருடைய மரணம் இருந்தது. அவர் அந்த தீவு திடல்ல இருந்து எடுத்துக்கிட்டு போகும்போது நம்ம எல்லாருமே பார்த்தோம் டிவியில, பின்னாலேயே ஓடுனாங்க நிறைய பேரு. அந்த அந்த உடலை எடுத்துக்கொண்டு செல்லும் போது அது பின்னாலேயே எல்லாரும் ஓடுனாங்க.
அவர் அடக்கம் செய்யக்கூடிய இடத்துல எல்லாம் எட்டி எட்டி பார்த்தாங்க, தெரியுமான்னு பார்த்தாங்க. ஒருத்தர் அகமதாபாத்ல இருந்து வந்திருக்காரு, 20,000 ரூபாய் கொடுத்து பிளைட் டிக்கெட் வாங்கிட்டு வந்து அவரால் வந்து விஜயகாந்த் முகத்தை பார்க்க முடியலையேன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழுவா அழுதாரு. அவர் அவ்வளோ செலவு பண்ணிட்டு வந்தா அவரை பார்க்க முடியலையே அப்படின்னு. எதுக்காக அப்படி வந்தாங்க அப்படின்னா, அவர் சொன்ன மரணத்தை இவர் சந்தித்தார். செத்தா இப்படி சாகணும் ஐயான்னு சொன்னதை அவர் சந்திச்சார். இது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, ஆக்கம் இல்லாத ஒரு நம்பிக்கை. தன்னோட மரணத்துக்கு போய் அவர் அப்படி நினைச்சிருக்க கூடாது, ஆனா அவர் மரணத்துக்கு போய் நினைச்சார். ஆனா இதே வாழ்க்கை ஆப்ரஹாம் லிங்கன் காலத்துல நடந்தது பாருங்க. ஆப்ரஹாம் லிங்கன் வந்து பேப்பர் போடுற பையனா தான் இருந்தார். அவர் வந்து நிறைய வேலையெல்லாம் பண்ணியிருக்காரு, சாராய கடையில எல்லாம் வேலை பார்த்திருக்காரு, என்னென்னமோ வேலை பார்த்திருக்காரு. அவரு படிப்பு இல்லாம சாதாரணமா பேப்பர் போட தொடங்கி கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு கடைசியில அவர் ஜனாதிபதி அளவுக்கு உயர்ந்தார். ஆனா அந்த ஆப்ரஹாம் லிங்கன் பத்திரிகை போடும்போது ஒரு முறை என்ன ஆயிடுச்சு, இந்த பேப்பர் போடுற போது அந்த பேப்பர்ல ஒரு செய்தியை பாக்குறாரு. என்ன செய்தி அப்படின்னா, கோர்ட்டுக்கு ஒரு நீக்ரோ ஒருத்தர் வந்து போயிட்டு போயிட்டு வர்றாரு. கிட்டத்தட்ட 40-50 நாளா போயிட்டு போயிட்டு வர்றாரு. எதுக்கு போயிட்டு வர்றாருன்னு ஒரு நீதிபதி அவர்கிட்ட கேட்கிறாரு. எதுக்கு நீ வந்து வந்துட்டு போற அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அவன் சொல்றான், என்னோட கேஸை எடுத்துக்குவீங்க, எனக்கு நீதி வழங்குவீங்கன்னு நான் வந்துட்டு வந்துட்டு போறேன், ஆனா இன்னைக்கு வரைக்கும் என்னோட கேஸ் வரவே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அப்ப அவர் சொல்றாரு, நீ நீக்ரோ, நீ என்ன கேஸ் போட்ட? என்னை ஒரு அமெரிக்கன் அடித்து விட்டான் என்று நான் கேஸ் போட்டேன். உன்னை ஒரு அமெரிக்கன் அடிச்சுட்டான்னு கேஸ் போட்டேன். ஆனா இந்த நாடு அமெரிக்கா, அந்த மாதிரி நீ கேஸ் போட்டா அதை நாங்க எடுத்துக்கொள்ளவே மாட்டோம். எந்த அமெரிக்கன் வேண்டுமானாலும் நீக்ரோவை அடிக்கலாம். அவர்களினுடைய தட்டுமுட்டு சாமான்களை போன்றவர்கள் தான் நீங்க. அவங்க அந்த பொருளை என்ன வேணாலும் பண்றதுக்கு உரிமை இருப்பது போல உங்களை என்ன வேணாலும் பண்ணலாம். அதை எதிர்த்து நீங்க கோர்ட்டுக்கு போகவே முடியாது. கோர்ட்டுக்கு வந்தா உங்களுக்கு தீர்ப்பு கிடைக்காது, நீதி கிடைக்காது. இதுதான் இப்படிதான் இருக்க முடியும் நீங்க அப்படின்னு அந்த நீதிபதி சொல்லிட்டு போறத ஆப்ரஹாம் லிங்கன் படிக்கிறார். படிச்ச அடுத்த வினாடி என்ன நினைக்கிறார் தெரியுமா? எனக்கு மட்டும் ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா உடனடியாக இந்த சட்டத்தை நான் திருத்துவேன் அப்படின்னு அந்த சின்ன வயசுல மனசுல பதியுது. அந்த பதிந்த அந்த நேரம், அந்த பதிந்த அந்த செய்தியின் ஆழம், எப்படியாவது நான் வந்து இதை வந்து செய்து முடிப்பேன் என்ற ஒரு நம்பிக்கை அந்த நேரத்துல அவருக்கு பறக்குதுங்க. அடுத்தது அவருடைய அந்த, அதாவது நம்முடைய நம்பிக்கை பறக்குதுன்னு வச்சுக்கோங்க. நம்பிக்கையில் ஆழம் இருக்கிறது, அழுத்தம் இருக்கிறது, அதை எப்படியாவது செயல்படுத்த வேண்டும் என்ற ஒரு ஊக்கம் இருக்கிறது, உற்சாகம் இருக்கிறது, முயற்சி இருக்கிறது என்றால் அதற்கான சூழ்நிலைகள் தானாகவே அமையும். நீங்க வேணும்னா நான் சொல்றது சரியான நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு பாருங்க, அந்த சூழ்நிலையை நன்றாக கவனிச்சு பாருங்க. நீங்கள் செய்வதற்கான சூழ்நிலைகள் உங்களை சுற்றிலும் அமையும். அப்ப நம்முடைய நம்பிக்கை ஒரு பெரிய ஒரு நிஜமாக மாறுவதை நம்மால் உணர முடியும். அப்படி நினைத்த அந்த ஆக்கப்பூர்வமான நம்பிக்கை ஆப்ரஹாம் லிங்கனினுடைய வாழ்வுல நடந்தது. ஆனா ஆக்கமில்லாமல் அவர் நினைத்த அந்த நம்பிக்கை, மரணத்தை பற்றி நினைத்த நம்பிக்கை விஜயகாந்த் வாழ்க்கையில மரணமாக அமைந்தது. அவர் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்சி நடத்த வேண்டும், தான் இப்படிப்பட்ட சட்டங்களை எல்லாம் வகுக்க வேண்டும் என்று அவர் நம்பிக்கை கொண்டிருந்தால் நிச்சயமாக அது நடந்திருக்கும். அதனால ஜெயலலிதா வாழ்க்கையில எல்லாம் அப்படித்தான் அவங்க ஒரு நம்பிக்கையை எடுத்துக்கொண்டு வந்தார்கள். நான் இதை செய்து முடிப்பேன் என்று நம்பினார்கள், அதை செஞ்சு முடிச்சாங்க. அதனாலங்க நம்பிக்கை மிகப்பெரிய நம்பிக்கையா இருக்கணும். நம்மள மாதிரி பல மடங்கு நம்பிக்கையை நாம வைக்கணும். அந்த நம்பிக்கையை நோக்கி நாம பயணப்பட்டோம்னா நிச்சயமா அடைய முடியும். இதெல்லாம் சும்மா சும்மான்னு மற்றவங்க சொல்வாங்க, நம்பவே கூடாதுங்க. எதுவுமே சும்மா கிடையாது. அனுபவத்தின் மூலமாக அத்தனையும் நாம் உணர முடியும். நான் உங்களுக்கு சொல்றதெல்லாம் என்னுடைய அனுபவத்தின் மூலமாக அறிந்ததை தான் சொல்றேன். அதனால நீங்களே அனுபவித்து பாருங்கள். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யார் சொல்லி கேட்டாலும் அது நிஜமானு நீங்க உணர்ந்து பார்த்து நீங்க அனுபவிச்சு பார்த்தீங்கன்னா அதோட தன்மை என்னங்கிறத நம்மால தெரிந்து கொள்ள முடியும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.